தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் அரசியல் நடவடிக்கைகளால் அதிர்ந்து போயுள்ளனர் மன்னார்குடி உறவுகள். குடியரசு தின விழாவில் குடும்பத்துடன் பங்கேற்றது, விழாவில் பங்கேற்க மன்னார்குடி உறவுகளுக்கு அழைப்பிதழ் அனுப்பாதது, டெல்லி பாஜக நிர்வாகிகளுடன் நெருக்கமான தொடர்பில் இருப்பது போன்ற காரணங்களால் கார்டன் தரப்பினர் கடுகடுப்பில் உள்ளனர். எதை பற்றியும் கவலைப்படாமல் ஆளுமையுள்ள முதல்வராக காட்டிக்கொள்ள முற்படுகிறார் பன்னீர்செல்வம் என்கின்றனர் அதிமுக வட்டாரத்தில். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அதிமுகவின் புதிய பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார் சசிகலா. பொங்கலுக்குள் முதல்வர் ஆவார் என உறுதியாக பேசி வந்த நிர்வாகிகள் கடந்த சில வாரங்களாக மௌன விரதத்தை கடைபிடிக்க தொடங்கிவிட்டனர். காரணம், முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தின் திடீர் எழுச்சி. ஜல்லிக்கட்டுக்கு அவசர சட்டம் கொண்டு வந்ததில் அதிமுக அரசுக்கு பெரும் பங்கிருக்கிறது. ஜல்லிக்கட்டு சட்ட வழிமுறைகளை எளிதாக்கி கொடுங்கள் என பிரதமரிடம் நேரடியாக சென்று வலியுறுத்தி ஒரு நாள் தங்கியிருந்து அனுமதியை பெற்று வந்தார் OPS. Marina கடற்கரையில் மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்த போது குடியரசு தின விழா பதற்றத்தில் இருந்தார் முதல்வர். சட்டமன்றத்தில் அவசர சட்ட முன்வடிவு நிறைவேற்றப்பட்டால் நிலைமை சுமூகமாகிவிடும் என அதிகாரிகள் தெரியப்படுத்த சட்டமன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினார் OPS. இது தொடர்பான நகலை மாணவர்களிடம் அளிப்பதற்கு முன் சசிகலாவிடம் காண்பித்துவிட்டு அவர் மூலம் கொடுத்தால் நன்றாக இருக்கும் என கார்டன் நிர்வாகிகள் சொல்லவும் அது தேவையற்ற விமர்சனங்களை உருவாக்கும் என தவிர்த்துவிட்டார். இதனை மன்னார்குடி உறவுகள் எதிர்பார்க்கவில்லை. டெல்லி செல்லும் போதும் நம்மை சந்திக்காமல் செல்கிறார், என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார் என கொந்தளிப்பை காட்டியிருக்கிறார் சசிகலா. இதன் பின்னர் பன்னீர்செல்வத்தின் தொலைபேசி தொடர்புகளை ஆராய்ந்ததில் அதிர்ச்சியின் உச்சத்தில் இருக்கிறார் சசிகலா என விவரித்த அதிமுக நிர்வாகி ஒருவர் நம்மிடம் கூறியதாவது: குடியரசு தின விழாவில் முதல்வர் பன்னீர்செல்வம் கொடியேற்றுவதற்கு 20 நாட்களுக்கு முன்னரே கிரீன் சிக்னல் கொடுத்துவிட்டார் ஆளுநர் வித்யாசாகர் ராவ். மகாராஷ்டிராவின் ஆளுநராக இருக்கும் வித்யாசாகர் ராவ் அங்கு தன்னுடைய கட்சியின் முதல்வர் பட்னாவிஸை கொடியேற்ற வைத்துவிட்டு தமிழகத்தில் கொடியேற்ற வந்திருக்கலாம். அப்படி இல்லாவிட்டால் தலைமை நீதிபதிக்கு கொடியேற்றும் வாய்ப்பை கொடுத்திருக்கலாம். மனைவி மற்றும் பேர குழந்தைகளுடன் பங்கேற்று முப்படைகளின் அணிவகுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என OPSக்கு அறிவுறுத்தியதே ஆளுநர்தான். இதன் பின்னணியில் பாஜக மேலிடத்தின் பங்கு இருக்கிறது. கடந்த சில வாரங்களாக முதலமைச்சரின் தொடர்புகளை மன்னார்குடி உறவுகள் ஆராய்ந்துள்ளனர். அதில் 3 முறைக்கு மேல் பன்னீர்செல்வத்திடம் பேசியிருக்கிறார் பாஜக தேசிய தலைவரான Amit Shah. பிரதமர் அலுவலகத்தில் இருந்து பேசுகிறார்கள் என்றால் நிர்வாக ரீதியான நடைமுறைகள் பற்றி பேசுகிறார்கள் என்று எடுத்துக்கொள்ளலாம். Amit Shah எதற்காக பேசுகிறார் என அதிர்ந்து போயுள்ளனர் கார்டன் வட்டாரம். அப்படியானால் கட்சிக்குள் குழப்பம் விளைவிக்க பாஜக முயல்கிறதா என கொந்தளிப்பில் உள்ளனர் என்றார். சட்டசபையில் பேசும்போது வரலாற்றில் இழந்த சின்னத்தை மீட்ட ஒரே பெருமை புரட்சி தலைவிக்கு மட்டுமே சேரும் என நடராஜனுக்கு மறைமுகமாக பதிலடியை கொடுத்திருக்கிறார் OPS. என்னுடைய அரசாங்கம் என்பதை காட்டும் முனைப்பில் தீவிரமாக இருக்கிறார் OPS. குடியரசு தின விழாவில் தனக்கு அடுத்தபடியாக மனைவி விஜயலட்சுமியை அமர வைத்தார். டெல்லியில் பன்னீர்செல்வத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதை தம்பிதுரையால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
முல்லை பெரியாறு உள்ளிட்ட தமிழக பிரச்சினைகள் குறித்து பிரதமரை சந்திக்க முடியவில்லை, மன உறுத்தலாக இருக்கிறது என பகிரங்கமாக வெடித்தார். பிரதமரை சந்திக்க முறையான அனுமதியை வாங்கிக் கொண்டு செல்ல வேண்டும் என பாஜகவினரும் பதிலடி கொடுத்தார்கள். உண்மையில் பன்னீர்செல்வத்தை தாண்டி செல்ல வேண்டும் என்றுதான் தம்பிதுரை விரும்புகிறார். டெல்லியில் அவருடைய லாபி எடுபடாததால் தற்போது மைத்ரேயனை முன்னிறுத்த தொடங்கியுள்ளார் சசிகலா. அவர் மூலமாக பிரதமரின் கவனத்துக்கு சில விஷயங்களை கொண்டு செல்லும் முடிவில் இருக்கிறார். தம்பித்துரையால் முடியாததை மைத்ரேயன் சாதிப்பார் என மன்னார்குடி உறவுகள் நம்புகின்றனர். இதை அறிந்துதான் கார்டனை முன்னிறுத்தாமல் ஜல்லிக்கட்டு உள்பட பல விஷயங்களில் தனிச்சையாக இயங்கி வருகிறார் OPS. நம் கையை மீறி சென்று கொண்டிருக்கிறார் என கார்டன் தரப்பில் கவலை தெரிவித்தாலும், நீங்கள் நினைப்பது போல் எதுவும் நடந்துவிடாது, நாம் சொல்லும் போது பதவியிலிருந்து விலகுவார் OPS என தினகரன் ஆதரவாளர்கள் பேசி வருகின்றனர். ஆனால் கோட்டைக்குள் OPS நடத்தும் தனி ஆவர்த்தனங்களால் அதிர்ந்து போய் நிற்கின்றனர் சீனியர் அமைச்சர்கள் என்கிறார் அதிமுகவின் முக்கிய பிரமுகர் ஒருவர். சொத்து குவிப்பு வழக்கு தீர்ப்புக்கு பிறகு முதல்வராவார் சசிகலா என நம்பிக்கொண்டிருக்கின்றனர் மன்னார்குடி உறவுகள். அதிமுகவின் எதிர்காலம் குறித்த கவலை மட்டுமே தொண்டர்கள் மனதை வாட்டி வதைக்கிறது. மேலும் இதே போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.